ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Dheeran Jothi kitchen. நாம் இப்போ ஒரு சூப்பரான புடலங்காய் கூட்டு தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு கால் கிலோக்கு கொஞ்சம் கூட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கிராம்ஸ் புடலங்காய் எடுத்திருக்கேன். இது மாதிரி தோலை சீவிக்கோங்க. இந்த புடலங்காய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குங்க. விட்டமின் ஏ, பி, சி அப்படின்னு சொல்லிட்டு கார்போஹைட்ரேட்டும் கம்மியாக இருக்குது, கலோரி கம்மி. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, சுகர் க கண்ட்ரோல் பண்ணுறதுக்கெல்லாம் வந்து இந்த புடலங்காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வந்து சிம்பிளான மெத்தடில் எப்படி நம்ம ஈஸியாக செஞ்சு ஒரு கூட்டு சாப்பிட்லாங்க. கூட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்லாம், இது சப்பாத்தி தொட்டு சாப்பிட்லாம், தோசை தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து நம்ம நிறைய பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. அதை அவாய்ட் பண்ணாமல் சூப்பராக எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இது பாருங்க, ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துக்கிட்டேன், புடலங்காய் எடுத்துக்கிட்டேன், கொஞ்சம் போல் பாசிப்பருப்பு, ஒரு அரை கரண்டி பாசிப்பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், நம்ம ரெண்டு கட் பண்ணி வச்சிருக்கிற புடலங்காய், இதை போட்டுட்டு கொஞ்சம் போல் மிளகாய் பொடி போட போகிறோம், கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட போகிறோம், கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம விட்டு எடுக்க போகிறோங்க. இது வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் பொடி போட்டாச்சு, கொஞ்சம் மிளகாய் பொடி போட்டுக்கலாம். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் பொடி போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் உப்பு. இது எல்லாத்தையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு, ஏன்னா ஆல்ரெடி இந்த புடலங்காலையும் தண்ணி வரும், அதுக்காக நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க தண்ணியை. இப்போ மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் இப்போ கழிஞ்சது எடுத்தாச்சு. விசில் போயிடுச்சு, ஏர் போயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு ரெண்டு பூண்டு போட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற புடலங்காய் கூட்டை நம்ம இதில் தாளிச்சிடலாங்க. உங்களுக்கு வேணும்னா ம காஞ்ச மிளகாய் போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாங்க. இது நல்லா அப்படியே த கலரி விட்டுட்டே இருந்தீங்கன்னா அந்த பருப்பும் கூட நல்லா மேஷ் ஆகிடும், நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமான ஒரு சைட் டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்று. நம்ம வந்து எப்போ பாரு குருமா, இந்த தொக்கு இந்த மாதிரி போகிறத விட அந்த மாதிரி கூட்டாக நாம சாப்பிட்டோம்னா உடம்புக்கும் நல்லது, பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு காய் ஆட் பண்ண மாதிரி இருக்கும், நமக்கு சத்துள்ளதாகவும் இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you, நன்றி, வாழ்க வளமுடன்.